சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேண்ணா.
என்னப்பா என்ன பாரு.
ஆ சாப்பிட்டாச்சுண்ணா.
ம், என்ன சாப்பிட்ட?
கறி குழம்பு, சிக்கன் பிரியாணி, பரோட்டா.
அது என்ன? ப- கறி குழம்பு, சிக்கன் பிரியாணி, பரோட்டா.
அண்ணா பரோட்டா.
தம்பி நீ சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டேண்ணா.
என்ன சாப்பாடு?
பரோட்டா,
ஆம்லெட்டு.
ஆம்லெட்டு,
ஆ பரவாயில்லையே, நல்லா.
புளிசோறு.
புளிசோறு, வறு அவிச்ச முட்டை வறுத்தது
ஆமாம், நாங்கள் வேலையை முடிச்சுட்டு
ம்.
எல்லாம் சாப்பிட்டேன்.
அது அதுவும் டபுளாக டபுள் கரு உள்ளது.
டபுள் கரு உள்ள முட்டை.
ஆ ஆ ஆ பரவாயில்ல, சாப்பிட்டீங்க. சரி, நம்ம இந்த தோட்டத்தை சுற்றி காட்டுவோம் மக்களுக்கு. பாருங்கள், இவர் தான் வந்து மேஸ்திரி. இது வந்து ஒரு வெத்தலை தோட்டம். இது நாங்கள் வேலை செய்கிற இடத்துல எப்படி இருக்குது பாருங்கள். அது அப்படியே இது பாரு, செவுத்துல ஏறுது பாருங்கள் வெத்தலை. இதெல்லாம் வெத்தலை எப்படி இருக்குது பாரு, அப்படியே பசுமையாக. ஒரு வெத்தலையில் சோத்து சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம் போல இது. அந்த அளவுக்கு இலை எந்தெந்த பெருசு இருக்குது பாருங்கள். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து செம்பருத்தி. அது இருக்கு பாருங்க பூவு. இது கொய்யா. இதெல்லாம் ஒரு பூ செடி. அந்த இது ஒரு பூ, மஞ்சள்லா மஞ்சள் கலரில் பூக்கும். இது வந்து கருவேப்பிலை. வாழை மரம் ஒரு கொலை சாஞ்சி போச்சு, வெட்டியாச்சு, அவ்வளோதான். அப்புறம் வெத்தலை, வெத்தையில் வெத்தலை மட்டும் பாருங்கள். இது மேலே எனக்கு மேலே இருக்கிறது வெத்தலை எப்படி இருக்குது பாருங்கள்.
கீழே இருக்கிற வெத்தலை தானே?
கீழே இருக்கிறதும் வெத்தலை தான், அதே பாரு ஃபுல்லாக வெத்தலை தான். கீழே இருக்கிறதும் வெத்தலை தான், மேலே இருக்கிறதும் வெத்தலை தான். இதெல்லாம் வெத்தலை தான். ம் இது பாருங்கள் இந்த வெத்தலை. ம் எப்படி இருக்குது வெத்தலை? அருமையாக இருக்குதுங்களா? இது தாம்பழமே வைக்கலாம் போல இது. அப்படியே ஆ சளிக்கு நல்லது. இதுவும் கூட மிளகு இருந்து அதை வச்சு சாப்பிட்டோம்னா அதை விட சூப்பராக இருக்கும்.
கஷாயம் போட்டு சாப்பிட்லாண்ணா.
ம்
கஷாயம் போட்டு சாப்பிட்லாண்ணா.
கஷாயம் போட்டு சாப்பிட்லாம்.
ஆ சளிக்கு கேட்குண்ணா.
அப்பா சரியான காரம்பா. ம் சரியான காரங்க அது. வெத்தலை வெத்தலை இது. ம் ம் இது பூரா வெத்தலை தான். அப்படியே பசுமையாக இருக்கு பாருங்க. என்ன பசுமையாக தெரியுமா? ம் அப்படியே காட்டுறேன் பாருங்க. Thank you, வணக்கம்.